வீட்டில் முருங்கைக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி thokku செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஒரு முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காயில் செஞ்சிடாதீங்க, மினிமமாக ஒரு 5 முருங்கைக்காவாவது வச்சு செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடோட வச்சு பிசைஞ்சு சாப்பிடவும், தோசையோட தொட்டு சாப்பிடவும், சப்பாத்தியோட வச்சு சாப்பிடவும் செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். முருங்கைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிட்டு ஒரு 6 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு தனியாக வச்சிருங்க. இப்போ முருங்கைக்காய் thokku செய்யறதுக்கு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா காஞ்சோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 10-15 பூண்டை நல்லா இடிச்சு சேர்த்துக்கோங்க. கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் முருங்கைக்காவையும் சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து முருங்கைக்காவை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் விட்டுருங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். ரொம்பவே டேஸ்டியான முருங்கைக்காய் thokku ready ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோட தொட்டு சாப்பிட்டு பாருங்க. இனிமே முருங்கைக்காய் வாங்கினா இந்த thokku மட்டும்தான் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும்.